இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, கும்கிலேயும் அதாவது பிரபு சாலமன் சார் வந்து யானையும் அந்த கும்கி யானையும் நல்லா ரிசர்ச் பண்ணி சில மேட்டர்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்படி பண்ணால் தான் அந்த யானையை விரட்ட முடியும், அந்த யானை விரட்டுறதுக்கு ஒரு கும்கி யானை வேணும்னு சொல்லிட்டு பண்ணாங்களா. அது மாதிரி இந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த யானையை பூரா ஒன்றும் இல்லை, நரபலி கொடுப்பாங்க. இப்போ கடத்திட்டு போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்க இந்த யானையை. அப்போ நரபலி கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு யானை வந்து கத்தும். கத்தும்போது அந்த காதில் வந்து அவருக்கு இப்போ Shanmuga Pandian விழும். அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாருங்க, நம்ம கேட்காத ஒரு விஷயம்லாம் அந்த படத்தில் ரிசர்ச் பண்ணிருக்கான்னு சொன்னேன். இந்த பிளிற சத்தத்தை வச்சோன்னே யானையை வந்து பழி கொடுக்க பிளிறனா இல்லை இல்லை, இந்த பிளிரும் சத்தம் வந்து சினம் கொண்ட யானைக்கு தான் வரும், அது வந்து மாசமாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்துலையோ ஒரு மணி நேரத்துலையோ 2 மணி நேரத்துலையோ புள்ள வைக்கலாம், இந்த சவுண்டு கேட்டால் காட்டில் உள்ள எல்லா யானையும் வரும்னு சொல்லும்போது ஒரு இளையராஜா சார் ஒரு ஆர்ஆர் போடுவாப்புல, அங்கேருந்து யானைகள்லாம் பிறப்படுங்க. ச்சே, அந்த மாதிரி வார்த்தைகள் ஜாலத்தில் பண்ணியிருக்காங்க. அந்த நல்லாவே ரைட் பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியும்.